நம்ம பாட்டி வீட்ல ஒரு வாரம் போய் ஜாலியா இருந்துட்டு வருவோம்.
ஓகேம்மா.
அம்மா, அம்மா.
நம்ம போய் ஒரு 2 நாள் நிம்மதியா அம்மா வீட்ல இருந்துட்டு வருவோம். ஐயோ, இதுங்க எதுக்கு இந்த நேரத்துல வருதுங்க?
வாமா அம்சவல்லி.
எங்கம்மா உன் மருமக என்ன பார்த்துட்டு ஆளை காணோம், உள்ள ஓடிடுச்சு.
எங்க மினுக்கிட்டு கிளம்புதோ தெரியலையேடி. லட்சுமி, லட்சுமி.
எப்போ வந்தீங்க நீ? நல்லா இருக்கீங்களா?
ஆ, இருக்கேன் ஏதோ.
என் பொண்ணுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
என்னம்மா உன் மருமக உனக்கு எங்க அப்பாக்கெல்லாம் சாப்பாடு கரெக்டா வேலை வேலைக்கு போடுதா? என் தம்பியை நல்லா பாத்துக்குதா? தலையை விரிச்சு விட்டுட்டு மினிக்கிட்டு நடந்துட்டு இருக்குது, எல்லா வேலையும் செய்தா?
ஏதோ பண்ணுது.
இதுங்க என்னங்க வந்திருக்குங்க, எப்ப போய் தொலையுங்கன்னு தெரியல. ச்சே. இந்தாங்க அண்ணி.
ஐயோ, இது என்ன காஃபியா? இது சர்க்கரையும் இல்ல ஒண்ணும் இல்ல. எப்படிதாம்மா இந்த காஃபியை குடிச்சிட்டு இருக்கீங்க? லட்சுமி, இங்க வா, காஃபில சர்க்கரை இல்ல, போட்டு எடுத்துட்டு வா.
என்னடி எதுக்கு அழற? நாத்தனார் வந்திருக்கா, அதுக்கு எதுக்குடி அழற? இங்கேயும் தான் வந்து உட்காந்துருக்கு. என்னைக்கு போவோன்னு தெரியல. கட்டப்பை நிறைய துணி எடுத்துட்டு வந்திருக்கு. பத்தாத்துக்கு அது பொண்ணை வேற இழுத்துட்டு வந்திருக்கு. என்னென்ன டார்ச்சர் பண்ண போதுங்களோ தெரியல. நான் இதுங்களுக்கெல்லாம் அசர மாட்டேன். நீ எதுக்கு இதுங்களுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்க உட்காந்து? ரொம்ப டார்ச்சர் பண்ணுதா? உங்க மாமியாரும் கூட சேர்ந்துக்கிட்டா? ஆ ஆ. இதுக்கெல்லாம் நீ பயந்துட்டு இருக்காத. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி உள்ள பிடிச்சி போட்டுருவேன்னு சொல்லு.
ஏன் பைய தூக்கிட்டு கிளம்பிட்ட?
இல்லம்மா, நான் கிளம்புறேம்மா.
ஒரு வாரம் இருக்கிறேன்னா?
ஆமாம்மா, எங்க வீட்டுக்கார விட்டு இருக்க முடியாது.